أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال عليه الصلاة والسلام: إن أصدق الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. அவன் புறத்திலிருந்து சலாமும் சலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் உண்டாகட்டுமா. அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த தர்பியா நிகழ்ச்சியில ஒரு அழைப்பாளரின் அணிகலன்கள் என்ற ஒரு தலைப்பில என்னை உரையாற்றுமாறு பணித்திருக்கின்றீர்கள். இந்த தலைப்பை முதல்ல நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அழைப்பாளரின் அணிகலன் என்று சொன்னால், தஅவா பிரச்சாரத்தில் ஈடுபடுறது நம்ம எல்லாருக்கும் உரிய ஒரு கடமை. இந்த தஅவா பிரச்சாரகர்களை அழைப்பாளர்னு சொல்றோம். இஸ்லாத்தை பற்றி அடுத்தவங்களுக்கு எத்தி வைக்கிற அழைப்பாளர். அல்லாஹ் சொல்றான், அல் மூமினூன வல் மூமினாத் பஅதுஹும் அவுலியா லி பஅத். மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் அவர்கள் சிலருக்கு சிலர் பொறுப்புதாரிகள் என்று சொல்லுவாங்க. பெண்கள் ஒன்றும் விதிவிலக்காக கழித்து வைக்கல islam. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மூமின்களா இருந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க சிலருக்கு சிலர் பொறுப்புதாரிகள். என்ன அந்த பொறுப்பு? பொறுப்புன்னா என்ன? நீங்க உழைச்சி போடணும், அவங்க சாப்பிடணும். அதா யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் என்று அல்லாஹ் சொல்றான். நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். உன் பொறுப்பு இதுதான். நீ பொதுவாக சொல்ல போனா தஅவத் செய்யணும். இதான் இந்த பொறுப்புங்கிறத வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப பாருங்க, இந்த தஅவத் செய்யறது வந்து நம்ம எல்லாருமே தான் இருக்கிறோம். இதுல படித்தவங்க, மௌலவிமார், அறிஞ்சவங்க, அறிவாளிகள், ஆண்கள், வயது வந்தவங்க, பெரியவங்க, எந்த பாகுபாடுமே வைக்கல islam. மூமினா இருக்கிறீங்களா தான் கண்டிஷன். மூமினா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நல்லதை ஏவணும், தீயதை தடுக்கணும், ரெண்டையுமே செஞ்சாகணும். அப்ப நம்ம எல்லாருமே ஒவ்வொரு சுமைகளோட இருக்கக்கூடிய அழைப்பாளர்கள். இதுல பாருங்க, நம்முடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் நம்முடைய அந்த அதிகாரத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்முடைய பொறுப்புகள் கூடும் குறையும். ஆனா எல்லாரும் அழைப்பாளர்களாக இருக்கிறோம். ஒரு படித்த ஒரு ஆலிம் அறிஞர் வந்து ஒரு மௌலவியா இருந்தா அவருக்கு வந்து பொறுப்பு கூட இருக்குது. சொல்லி ஆக வேண்டிய ஒரு எல்லா அவர் தெரிஞ்ச விஷயத்தை சொல்லி ஆக வேண்டிய ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் ஒரு பாமர மகனா இருந்தா அந்த கேள்வி கேட்காம விடப்படுமா? இல்ல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, குல்லுக்கும் ராயின், விதிவிலக்கு வைக்கல, நீங்க எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது. குல்லுக்கும் மசூலின் அன் ரஅயத்திஹி, உங்க எல்லாருக்கிட்டுமே அந்த பொறுப்பை பத்தி நாளைக்கு விசாரிக்கப்படும் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஒரு வேலைக்காரர்கிட்ட எஜமானுடைய சொத்துக்களை பற்றியே விசாரணை நடக்கும். எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. ஆனா அந்த பொறுப்பு என்ன செய்யுதுன்னு சொன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு விரிவடைஞ்சிட்டு போகுது. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? பல்லிகு அன்னி வலவ் ஆயான்னுட்டாங்க. என்னை தொட்டும் ஒரு ஆயத்து தான் உங்களுக்கு தெரியுமா இருந்தாலும் எத்தி வச்சிடணும். நீங்க அந்த விஷயத்துல அழைப்பாளர் ஆயிட்டீங்க. ஒரு விஷயம் தான் உங்களுக்கு தெரியும், ஒன்றுதான் தெரியும், அது என்ன தொட்டும் தெரிஞ்சுக்கணும். அதையும் நாங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹ்வை தொட்டும் சும்மா கேட்டது கண்டது காருக்கும் சாரு, ஒரு ஊர்ல நடந்துச்சு, ஒரு பெரியார் வந்தாரு, ஒரு நாய் வழிகாட்டி, இதெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வை தொட்டும் உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சிட்டேன்னு சொன்னா அதை எத்தி வச்சிருங்க. அப்பா நீங்க அழைப்பாளி, இதான் விஷயம். இப்ப இந்த அழைப்பாளிக்கு இருக்க வேண்டிய அணிகலன் என்ன? எந்த விஷயத்தை நாங்க அழைக்கணும், எப்படி அழைக்கணும்? இதுல பார்த்தோம்னு சொன்னா முதல்ல அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எதை நாங்க அழைக்கிறது, எதை நாங்க அடுத்தவங்கள்ட்ட அழைக்கிறது, அது பின்னால எப்படி அப்படிங்கிறத நாங்க தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தின். நபியே நீங்க சொல்லுங்க, ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய பாதை, இதுதான் என்னுடைய பாதை, அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தின், நான் அந்த பாதையில allah வின் பக்கம் மக்களை அழைக்கிறேன், அலா பசீரத்தின் தெளிவாக நான் அழைக்கிறேன், தெளிவு அறிவோட நான் அழைக்கிறேங்கிறாங்க. அறிவோட தெளிவோட நான் மக்களின் பக்கம் அழைக்கிறேன். ஆனா ஒமன் இத்தபானி, நான் மட்டும் இல்ல, என்னை யாரெல்லாம் பின்பற்றாங்களோ அவங்களும் இதைத்தான் செய்தாங்கன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பின்பற்ற நம்ம சஹாபாக்கள்கிட்ட இருந்து நம்ம வரைக்கும் யாரெல்லாம் ரசூலுல்லாஹ் பின்பற்றாங்களோ அவங்களும் ரசூலுல்லாவும் தெளிவின் மீது மக்களின் பக்கம் அழைக்கிறாங்க. அப்ப முதல்ல நமக்கு இருக்க வேண்டியது தெளிவு, அறிவு இருக்கணும். தஅவா செய்யற நமக்கு முதல்ல இருக்க வேண்டியது ஹக்க தெரிஞ்சிருக்கணும். நம்ம சும்மா தெரியாத ஒரு விஷயத்தை ஒரு புத்தகத்துல படிச்சோம்ங்கிறதுக்காக, ஒருத்தர் சொன்னாருங்கிறதுக்காக அதெல்லாம் பிரச்சாரம் பண்ண இந்த மக்களுக்கு ஏற்பட்ட கேடை இதுதான். இந்த சமூகத்தில் ஏற்பட்ட கேடு என்ன தெரியுமா? சுவையா இருக்குது, சுவாரஸ்யமா இருக்குது. ஒருத்தன் சொன்னா, ஒரு புத்தகத்துல கிடந்துச்சு, ஒரு பயான்ல கேட்டோம், இத போய் பிரச்சாரம் பண்றான். கார்குசாரி எம்பாங்க, நடந்த சம்பவம் பாங்க, ஒரு ஊர்ல நடந்துச்சம்பாங்க, ஒரு பெரியார் சொன்னாங்கன்னாங்க, சொல்லப்படுகிறது எம்பாங்க, ஒரு ஹதீஸ்ல வருகிறது எம்பாங்க. என்னத்தை சொல்லி போறாங்க? islam த்துக்கு வெளியில இருக்கிறதையும் சொல்லிக்கிட்டு போயிட்டுருவாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஷரியத்து தரிக்கத்து ஹக்கீக்கத்து மாறிபத்து வந்து பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா? islam த்துக்குள்ள இருந்துச்சு அது. இந்துக்களிடத்துல இருக்குது சரியை கிரிகை யோகம் ஞானம், ஷரியத்து தரிக்கத்து ஹக்கீக்கத்து மாறி அப்படியே மொழிபெயர்த்தா தான் அந்த நாலு கொள்கை அப்படியே இருக்குது இந்துக்களிடத்துல. சரியண்டா ஷரியத்து தான் வெளிரங்கம், கிரிகை என்றா ஹக்கீக்கத்து, ஹிக்மத்து, ஹக்கீக்கத்து, தரிக்கத்து, ஞானம், மாரிபத்து. அப்ப சரியை கிரிகை யோகம் ஞானம் அதே நம்மளோட அர்த்தம் தான். அப்படியே வந்ததுனால பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப நமக்கு பேச நமக்கு எது ஹக்கு எது தெளிவு? சூரத்துல் ஹுஜராத்துல allah சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், வ இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன் பினபையின் ஃபதபய்யனு. ஒருத்தர் உங்கள்ட்ட ஒரு செய்தியை கொண்டாந்துட்டாங்கன்னா தீர விசாரிங்க, இல்லாட்டி போனா நீங்க ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீ செஞ்ச காரியத்தை நினைச்சு ரொம்ப வேதனைப்பட வேண்டிய ஒரு நேரம் வரும் உங்களுக்கு. தீர விசாரிச்சு கொள்ளுங்க. அப்ப தீர விசாரிச்சு தெளிவு, இதுதான் ஹக்கு, இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்கதான், இது ஹதீஸ்ல இருக்குது, இதுதான் ஹக்கு அப்படிங்கிற தெளிவான அறிவு நம்ம கிட்ட இருக்கணும். இதான் ஒரு அழைப்பாளனுடைய முதல் அணிகலன். இதான் முதல்ல நமக்கு இருக்க வேண்டியது, ஹக்க தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சது வரைக்கும் எட்டி வச்சு ஆகணும். இன்னும் படிக்க வேண்டியது, இன்னும் 2 வருஷம் பாக்கி இருக்குது, அது வரைக்கும் அவன் பேச மாட்டேன் மார்க்கெட். அப்படி கிடையாது. இன்னைக்கு படிச்ச ஒண்ணு நம்ம தொழணும்ங்கிறது தெரியுமா இல்லையா? தொழுதே ஆகணும் அப்படிங்கறது தெரியுமா இல்லையா? தொழுங்களை நீங்க ஏன் தொழாம இருக்கீங்கன்னு பிரச்சாரம் பண்ண தானே வேணும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவன்ட்ட தொழுதே ஆகணுங்கிறது தெரியுமா இல்லையா? அதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா நம்ம கிட்ட? அப்ப எவ்வளவு தெரியுமோ அவ்வளவு எட்டி வைக்கி ஆகணும். அதுல பெரியவர், கல்யாணம் முடிச்சவர், ஒரு முதலாளி தான் பேசணும், ஒரு மௌலவி பேசணும், இப்படி ஒரு மாஸ்டர் கிடையாது. நீங்க என்ன ஒரு பதவியில இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சது எட்டி வச்சு ஆகணும். யாருக்கு?
எவனுக்கிட்ட எட்டி வைக்க வேண்டிய தேவை இருக்கு அவன்கிட்ட எட்டி வச்சு ஆகும். அடுத்தவங்களுக்கு மூமினான ஆணும் பெண்ணும் ஒரு சிலருக்கு சிலர் பொறுப்புதாரிகள் எட்டி வச்சு ஆகும். அப்ப முதல்ல நமக்கு இருக்க வேண்டியது அந்த தெளிவு, அறிவு நமக்கிட்ட இருக்க வேண்டும். அடுத்தது சில பாருங்க, allah சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மவ்இஸத்தில் ஹஸனா. allah என்ன சொல்றான்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய பாதையின் பக்கம் மக்களை ஹிக்மத்தா அழையுங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறான். allah ஹிக்மத்தை கூப்பிடுங்க. ஹிக்மத் என்றால் என்ன? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்க ஹிக்மத் என்றா? ஹிக்மத் என்றா நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னு சொன்னா, பிரச்சனை வருமாக இருந்தா விட்டு கொடுத்து போறது ஹிக்மத் என்று நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படித்தான் சிலர் அதை கருத்து சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறான். மொத்த quran ல 21 இடத்துல ஹிக்மத் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. அதுல எல்லாம் எங்க என்ன அர்த்தத்துல பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேட்டா, விவேகம் அப்படிங்கிற அர்த்தத்துல, அறிவு விவேகம் என்கிற அந்த அர்த்தத்துல தான் வந்து பயன்படுத்தப்படுது. என்ன இந்த விவேகம்? சரியான சந்தர்ப்பத்துக்கு சரியான பேச்சை பேசுறது தான் அந்த விவேகம்ங்கிறது. இந்த சந்தர்ப்பத்துக்கு தெளிவான பேச்சை பேசணும், அதுக்காக மறைஞ்சுக்கிட்டு போறது கிடையாது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து allah என்ன சொல்றான்னு சொன்னா, பில் ஹிக்மத்தி வல் மௌஇலா அப்படின்னு சொல்லலாம். மௌஇலா என்றா என்ன? அழகான உரைநடை. மௌஇலா சொன்னா என்ன? அழகான ஒரு உபதேசம், அழகான பேச்சா இருக்கணும். விவேகம் நமக்கிட்ட இருக்கணும், அழகான ஒரு பேச்சு நடை இது நமக்கிட்ட இருக்கணும். அதான் எப்படி தாவா செய்யுங்கிறத இது சொல்லி தருது. என்ன அந்த அழகான பேச்சு நடை அப்படின்னு கேட்டோம்னு சொன்னா, ஒரே விஷயத்தை நாங்க ஒருத்தன் ஏற்றுக்கொள்ற மாதிரியும் பேசலாம், எடுத்தறிகிற மாதிரியும் பேசலாம். ஒரே விஷயத்தை ஈர்க்கிற மாதிரியும் பேசலாம், தகர்க்கிற மாதிரியும் பேசலாம். ஒரே விஷயத்தை அதை ஈர்த்து எடுக்கிற மாதிரி பேசினா அதான் மௌஇலா, அதான் ஹிக்மத். உதாரணத்துக்கு பாருங்க, நம்முடைய பள்ளிக்கு ஒருத்தர் வந்திருக்கிறார் ரசூலுக்கு, ஜும்மா அப்புறம் எனக்கு கொஞ்சம் காணிக்க போட சொல்லி அறிவிச்சுடுங்க அப்படிங்கிறார். ரெண்டு காலு ஊனம். இப்ப அறிவிக்கிறவர் எப்படி அறிவிக்கிறார்? நம்முடைய பள்ளிக்கு ஒரு முடவர் வந்திருக்கிறார், பார்த்து கொடுக்க அப்படின்றா விரட்டுறான் இவனு. முடவன் தான் பின்ன என்ன, கால் இல்லாட்டி முடவன் தானே, tamil அதானே. ஆனா அப்படி நம்ம சொல்ல மாட்டோம். என்ன நாம சொல்லுவோம்னு சொன்னா, அவரை மனசு குளிர மாதிரி நாங்க பேசுவோம். ஆனா கால் சுகம் இல்லைன்றத பேசிடுவோம். ரெண்டு கால் ஊனமான ஒரு சகோதரர் வந்திருக்கிறாரு, ஒரு கால் சுகம் இல்லாத ஒரு தோழர் வந்திருக்கிறாரு, அவருக்கு பார்த்து உங்களால ஏழு மானத்தை கொடுத்துருங்க அப்படின்னு ஒருத்தர் தராட்டியும் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் குளிர்ந்து போகுது. அவரை கால் இல்லாதவன் சொன்னதுக்கு அவருக்கு மனசு இறங்குது. நல்ல பெருசான வாழ்த்துனாங்களா, அழகன் வந்திருக்கிறான், ஒரு வீரன் வந்திருக்கிறான், இப்படி புகழ்ந்தாங்களா? புகழலையே, என்ன சொன்னாங்க? கால் ரெண்டு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா மனசு குளிருது. ஏன் அந்த வார்த்தை அப்படி? அதான் மௌஇலா.
எவர் எந்த விஷயத்தை அப்படி பேசலாம், எந்த ஒரு விஷயத்தையாக இருந்தாலும் நீங்க பேசுற மாதிரி பேசினா ஏற்றுக்கொள்ற மாதிரி ஏற்றுக்கொள்வான். எல்லாருக்குமே ஒரு உளவியல் பிரச்சனை ஒன்று இருக்குது. எவ்வளவு இருந்தா, சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பெரியவரா இருந்தாலும் சரி, அவருடைய குற்றத்தை முதல்ல சொல்லி அவருடைய தவற முதல்ல அப்படியே எடுத்து வச்சு அவருக்கு ஒரு உபதேசம் பண்ண வேண்டாம், பிடிக்காது. அதனால அவ கடைசி வரைக்கும் சரியா தான் நான் செஞ்சுக்கன்னு வாதாடுவான். பச்சையா அவனுக்கு தெரியும் நம்ம தவறு செஞ்சிட்டோம், விட்டு கொடுக்க கூடாது, இந்த இடத்துல அவமானப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாதாடுவான். என்ன அவன் கண் இல்லையான்னு. ஒரு பள்ளியில ஒருத்தர் உமு செய்தாரு, தெப்பில உமு செஞ்சுட்டு வர்றாரு, காலு பின்பக்கம் கரண்டை காலு கீழே தண்ணி படல. அது ஒருத்தர் பார்த்துட்டாரு, தண்ணி படல. வார இவரு எப்படி சொல்ல தெரியுமா, என்ன உமு செய்ய, எத்தனை வருஷமா தொழுது, காலை பாருங்க அப்படியேங்க. உண்மையிலேயே காலை கவனிக்கல தான் சொல்ல, உண்மையை தான் சொல்றாரு. என்ன காலை பாருங்க, காலை பார்க்க தண்ணி படல, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அந்த கண்ணனை போட்டே அவனுக்கு, நீ உண்ட வேலையை பாரு, எனக்கு தெரியும் உங்களுக்கு. அவனுக்கு தெரியுது தண்ணி வரலன்னு, ஆனா அவ்வளவு பேர் மத்தியில சொன்னானே, அதுக்காக உதவி இல்லாமலே அவன் சொல்லிட்டு போறான். விட்டு கொடுக்க மாட்டான், அவன் மானத்தை, தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டான். இதே ஆளுக்கிட்ட இது சொல்லியிருக்கலாம். எப்படி இதே ஆளுக்கிட்ட இந்த விஷயத்தை சுட்டி காட்டுற ஒரு முறையில சுட்டி காட்டி இருக்கலாம். எப்படி சுட்டி காட்டிருக்கலாம்? தம்பி கவனிக்கல போல, காலில் கொஞ்சம் தண்ணி படல போல இருக்குதே, ஓ கவனிக்கல நாங்க. அப்ப அவரை வந்து ஒரு குற்றவாளியா சொல்லாம அவர் கவனிக்கல, நீங்க கவனிக்கலையாக்கும், நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க.